இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படின்னு பாருங்கம்மா நாராயணா. இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நாராயணா இந்த ஆயிலு ஊற்றிட்டோம்னா, ஆயில் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறம் அது எண்ணெய் காயிட்டு அதுக்கான தேவையான பொருட்களை காட்டுறோம்மா. இந்த பாருங்க, இந்த நாராயணா பூண்டு, இதோ வெங்காயம், சின்ன வெங்காயமா, இது 2 பச்சை மிளகா, இதோ நாராயணா தக்காளி, இந்த கருவேப்பிலை, இந்த பாருங்க தேங்காய் சோம்புமா இதோட போட்டு அரைச்சிக்கணும். இந்த சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைக்கணும். இது தாளிப்பதற்கு பட்டை கிராம்பு. அப்புறம் இதோ நாராயணா இந்த இங்கே பாருங்க மிளகாத்தூள், இது மல்லி தூள், தேவைக்கு ஏற்ப உப்பு, இந்த மஞ்சப்பொடி, அதை பாருங்க புளி. இந்த வருமா புளி தண்ணி ஆல்ரெடி நான் வந்து நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்குல்ல, கழனி தண்ணி, அதில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். இது இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நாராயணா இந்த பாருங்க இந்த பட்டை கிராம்பை போட்டு சேர்க்குறோம். இதுக்கு அதுக்கப்புறம் இந்த பூண்டு, இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் பாருங்கள். நீங்கள் பெரிய வெங்காயம் வச்சுக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் வச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குமா, அதுக்காக தான் சின்ன வெங்காயம். இந்த பாருங்க, இந்த இது வெடிக்கணும். வெடிச்சிருச்சா நாராயணா? இந்தாங்க சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அப்புறம் இந்த பாருங்க இந்த பூண்டு. நம்ம இறக்க போவேலம்மா இது போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை இறக்கையில் போட்டுக்குவோம். இந்த இதை வந்து இன்னொரு வணக்கிறோம். ஆயில் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஆயிலும் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். உங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுக்காகவே அப்படியே இருக்கும் ஓகேங்களா. அப்புறம் அதோட இந்த பாருங்க தக்காளியை சேர்த்துறோம். இப்போ இதை நல்லா வணங்கணுமா. வணங்கிறதுக்கப்புறம் இதை வணங்கட்டும். இதோ நாராயணா இங்கே பாருமா, இந்த கத்திரிக்காய் இருக்குல்லம்மா, இன்னும் கூட இதை பொடி கத்திரிக்காயை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இங்கே பாருங்க நாலாக அறுத்து இப்படி வச்சுக்கணும். குட்டி குட்டி கத்திரிக்காயை, இது கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது, இன்னும் நாட்டுக்காயை வாங்கி இப்படி நாலாக அறுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதோட போட்டு அதிலேயே நல்லா வணக்கி விடணுமா. பாருங்களா, நாலாக அப்படியே வெடிச்சு வெடிச்சு நிற்கிது பார்த்தீங்களா. போட்டு இந்த எண்ணெயிலே இங்கே வருமா நல்லா வணக்கி விடணும். அதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வணங்கட்டும். அது வரைக்கும் இங்கே பாருமா இந்த இதுக்கு இந்த ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கோம்ல புளி நீர், அதில் கொஞ்சம் இந்த பாருங்க நாராயணா இது மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப குழம்புக்கு காரம் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேம்மா. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அதே மாதிரி இந்த ஒரு மல்லிப்பொடி பாருங்க, 1 2 3 போட்டுக்கிட்டோம். இந்த உப்பு பாருமா, இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, பத்தாட்டி நம்ம போட்டுக்கலாம். நிறையா போட்டுட்டோம்னா இதாகும். இதை வந்து கரைச்சிக்குவோம். அது நல்லா வணங்கட்டும். வணங்கினோடனே இதை தூக்கி அதில் சேர்த்துடுறோம். இந்த புளி காய்ச்சலை சேர்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்களா நல்லா வணங்கிடும். இதுதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுமா. இந்த பாருங்களேன், நல்லா வணங்கும். வணங்கினதுக்கப்புறம் இதை தூக்கி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த இதை இதில் சேர்த்துறோம். சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டுமா. கொதிச்சு கொதிச்சு வரங்களாட்டியும் இந்த பாருங்க, இந்த மூடியாச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிடும். இந்த பாருங்க, இந்த தேங்காயும் இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கிறோமா. அரைச்சி இதில் ஊற்றிடுறோம் நம்ம. அம்மா இங்கே பாருங்களேன், இப்போ பாருங்கள் நாராயணா, இந்த நல்லா கொதி வந்துச்சுங்களா. அது பாருங்க கத்திரிக்காய். என்னென்னா கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் வேக விடணுமா, ஏன்னா நம்ம முழுசு முழுசாக போட்டுக்கோம்ல, அது வரிசை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடணும். அப்புறம் பாருங்க, இந்த பாருங்க தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்லம்மா, இதில் சேர்த்துக்கிறோம் நம்ம. இந்த பாருங்க சேர்ந்தாச்சுங்களா. குழம்பு இந்த பாருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த பாருங்க, நான் கருவேப்பிலை போட்டு இறக்கிக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் இறக்கையில நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாது, நான் சேர்க்கல. நீங்கள் நல்லெண்ணெய் இருக்குல்ல, இறக்க போவேல கொஞ்சம் ஊற்றி இறக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பார்த்தீங்களா நல்லா இருக்குங்களா? இது வேணாலும் நல்லெண்ணெய் ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான். அப்படியே மிதக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா எண்ணெய் மிதக்கணும், அப்படியே மிதக்கும். நானும் ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாதுன்னு இது இந்த பாருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.